டெய்லி நான் காலைல ஒர்க்குக்கு போவேன். வேலைக்கு போகும்போது பார்ப்பாரு, ஆக்டிவாக இருக்கீங்கம்மா நீங்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்கம்மான்னு என்னைய சொல்லுவார். சார் உங்களெல்லாம் விடவா அப்படிம்பேன். நீங்களாம் எவ்வளோ படத்துலலாம் நடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் விடுமா, நீ தான் ஆக்டிவாக இருக்கே அப்படிம்பாரு. ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. டெய்லி எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் குட் மார்னிங் சொல்லுவார். நாங்களே சொல்லணும்னா கூட வணக்கம்மா வணக்கம்ப்பா அப்படிம்பார் ரெண்டு பேருக்கும். என் பொண்ணு வீட்டுக்கு போவேன், அவர் வீட்டு பக்கத்து வீடு தான் என் பொண்ணு இருக்கா. அவர் வீட்டுக்கு போவேன். போகும்போது வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிம்பார். உண்மைதான் சார் அப்படிம்பார். நல்லா பேசுவார். ஒரு இவ்வளோ பெரிய நடிகர் தான். எல்லாத்தையும் நாங்கள் அந்த யூடியூப்லலாம் கூட வருவார், எஃபிலெல்லாம் வருவார். இந்த சுக்கு மிளகு திப்பிலி அதெல்லாம் சாப்பிடுங்க, சளிக்கெலாம் நல்லது அப்படின்னு அவங்களோட ஒரு டாக்டர் அம்மா கன்சல்ட் பண்ணுவாங்க. நல்லா எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலாம் நல்லா சொல்லுவார். நல்லா இருப்பார், நல்ல மனுஷன். அந்த அளவுக்கு நாங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணல. நாங்கள் எங்கேயோ இருக்கோம், அவர் அங்கே இருக்கார். ஒர்க்குக்கு போகிறதுனால நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம் ரொம்ப. நாங்கள் ரேராக காலையில் டெஃபினட்டாக பார்ப்போம். ஏன்னா வாக்கிங் வருவார் அவரும், அவங்க வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு இருக்குது, அவரோட தான் வருவார். அவரோட வருவார், வாக்கிங் போயிட்டு வருவார், கொம்பு எடுத்துன்னு தான் வருவார். நாங்களே பேசலைன்னா கூட நின்று என்னம்மா பார்க்காம போகிறீங்க, குட் மார்னிங் சொல்லாமல் போகிறீங்கம்பாரு. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், அவ்வளோதான். நல்ல.